விளாடிமிர் புதின் அவர்கள் 4வது முறையாக ரஷ்ய அதிபராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு மாபெரும் வெற்றியா இதை பார்க்கறாங்க. ஏன்னா 2012 அவர் வெற்றியடையும் போது சுமார் 64% வாக்கு எண்ணிக்கையோட அவருக்கு கிடைத்த வாக்கு சதவீதத்தோட அவர் வெற்றியடைந்தார். ஆனால் இந்த முறை 76% அது உயர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 12% வாக்காளர்கள் அவருக்காக வாக்களிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாபெரும் வெற்றி தான் இப்போ நம்ம Big News பகுதியில் இதை வந்து பகுப்பாய்வு செய்ய இருக்கிறோம்.
கண்டிப்பாக அதே சமயத்தில் எதிர்க்கட்சிகள் கூட இது வந்து ஏதோ இன்ஃப்ளூயன்சிங் மூலமாக நடந்திருக்கிறது, ஏதோ முறைகேடுகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூட அங்கே முன்வைத்திருக்கிறாங்க.
மனோஜ்,
என்னென்னலாம் அங்கே நடந்தது அப்படிங்கிற தரவுகளை கூட அடுத்ததாக பார்க்கலாம். ரஷ்யாவுடைய இந்த அதிபர் தேர்தலில் 4வது முறையாக விளாடிமிர் புதின் வெற்றி அடைந்திருக்கிறது. பல்வேறு பாராட்டுகளையும் அவர் பெற்றிருக்கிறார். கிட்டத்தட்ட நீங்கள் சொன்ன மாதிரி 76% வாக்குகள் பெற்று விளாடிமிர் புட்டின் மீண்டும் தற்போது அதிபராக இருக்கிறார். 2024வது ஆண்டு வரைக்கும் ரஷ்யா அதிபர் பதவியில் விளாடிமிர் புட்டின் நீடிக்க இருக்கிறார். முக்கியமான எதிர்க்கட்சி தலைவரான அலெக்சி நவல்னி போட்டியிட தடை விதிக்கப்பட்டதால் பல்வேறு சர்ச்சை தேர்தலின் போது எழுந்திருந்தது. ரஷ்யாவினுடைய தலைமை பதவியில் 20 ஆண்டுகளுக்கு மேலே புதின் தலைமை பகுதியை வகித்து வரார். ரஷ்ய பிரதமராகவும் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் பதவி வகித்திருக்கிறாரு புட்டின். இந்த தேர்தலின் சமயத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்தது, அவருடைய வெற்றி எதை காட்டுகிறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து இப்போ நம்ம தரவுகளாக பார்த்தோம். தொடர்ந்து பேராசிரியர் திரு பெர்னாடிசாமி நம்மிடையே இருந்திருக்கிறார். திரு பெர்னாடிசாமி வணக்கம். ரஷ்ய அதிபர் புதின் 4வது முறையாக அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். 2024 வரைக்கும் அவர் தான் வந்து அதிபராக அங்கே பதவி வகிக்க இருக்கிறாரு. இவருடைய வெற்றிக்கான காரணம் என்ன? இவருடைய வெற்றி எதை உணர்த்துது?
விளாடிமிர் புட்டின் அவர்கள் வந்து நான்காவது முறையாக இந்த ஆண்டு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இன்னும் ஒரு 6 ஆண்டுகளுக்கு அதிபராக. அவர் வந்து 99 ஆண்டிலிருந்து இந்த பதவியில வந்து அவர் இருக்கிறார். 99ஆம் ஆண்டு வந்து போரிஸ் எல்சின் என்று சொல்லக்கூடிய அந்த அதிபர் வந்து இவரை அதிபராக்கிவிட்டு அவர் பதவி விலகுகிறார். அதுலேருந்து தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றார். 2004 தான் வந்து 2 தடவைக்கு மேல அதிபரா இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகிறாரு கொஞ்ச நாள். திரும்பவும் வந்து அரசியல் சாசனம் திருத்தப்பட்டு அவர் திரும்பவும் அதிபராகின்றார். ஆகவே நான்காவது முறையாக இந்த தடவை வந்து அவர் அதிபராகியிருக்கின்றார். இந்த தடவை எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ரஷ்யால வந்து அவருக்கு எதிராக பதவியிட்டவர், அவருக்கு எதிராக போட்டியிட்டவரை வந்து ஒரு கிரிமினல் கேஸ் அவர் மேல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து இது பண்ணக்கூடாது, எலெக்ஷன்ல வந்து நீங்க நிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதனால அந்த காரணத்தினால வந்து அவர் எலெக்ஷன்ல இருந்து அவர் விலக்கப்பட்டதுனால அவர் எலெக்ஷன்ல நிக்கல. அந்த விதத்துல வந்து 76% ஓட்டுகளை பெற்று விளாடிமிர் புட்டின் வந்து 4வது முறையாக அதிபராக இருக்கின்றார். அவர் அதிபராகிறதுக்கான காரணங்கள் வந்து பல பேர் பல காரணங்கள் அதுக்கு இருக்கின்றன. ஒண்ணு வந்து சமீபத்துல அவர் வந்து சிரியால வந்து பங்கேற்றார். அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய ரிபல் போர்சஸ் அவர் சப்போர்ட் பண்ணி அந்த அரசனுடைய அதிகாரத்தை வந்து அதிகமாக பண்ணது. அங்க இருக்கக்கூடிய அந்த அதிபருக்கு, சிரிய அதிபருக்கு வந்து நல்ல ஒரு உறுதுணையாக இருந்தது வந்து ஒரு பெரியதா எல்லாரும் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக விளாடிமிர் புதினுடைய அந்த வெற்றிக்கான காரணங்கள் மட்டும் இல்லாமல் என்ன மாதிரியான இம்பாக்ட் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தொடர்பாக கூட தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. மிக்க நன்றி திரு பெர்னாடிசாமி.
மனோஜ், அடுத்ததாக தமிழ் தேச விடுதலை இயக்கத்திலிருந்து தோழர் தியாகு இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட கேட்கலாம். சார், இந்த வெற்றியை நீங்க எப்படி பார்க்குறீங்க? இப்போ சிரிய யுத்தம் அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம அதோடைய வீரியத்தை பார்த்துட்டு இருக்கோம். அதிக அளவில் இப்போ யுத்தங்கள் அங்கே நிகழ்ந்துட்டு இருக்கு, மக்கள் வந்து கொலை செய்யப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சூழல்ல உலக அளவில் ஒரு குளோபல் இம்பாக்ட், இவருடைய வெற்றிக்கு அடுத்து உலக அளவில் இதோடைய தாக்கம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
புத்தினுடைய வெற்றி என்பது அமெரிக்காவில் ஒரு அதிபர் தேர்தலுடைய முடிவு என்பது அமெரிக்காவினுடைய கொள்கைகளில் எந்த மாற்றத்தையும் கொண்டு வருவதில்லை, குறிப்பாக அயலுறவு கொள்கைகளில். அதே போலத்தான் ரஷ்யாவில் புதினின் வெற்றி இந்தியா தொடர்பாகவோ வேறு நாடுகள் தொடர்பாகவோ இலங்கை தொடர்பாகவோ எல்லாவற்றிலும் குறிப்பாக இன்றைக்கு அவசர சிக்கலாக இருக்கிற சிரியாவில் நடந்து கொண்டிருக்கிற அந்த கோர போர் தொடர்பாகவோ எந்த மாற்றத்தையும் கொண்டு வரப்போவதில்லை என்பதுதான் வருத்தத்துக்குரிய செய்தி. ரஷ்ய மக்கள் இதை உணர்ந்து புதினை மாற்றுகிற ஒரு காலம் வருகிற வரைக்கும் இது நீடிக்கும். ஆனால் ஒன்று எனக்கு உறுதியாக தெரியும், இன்னும் 6 ஆண்டுகளுக்கு அமைதியாக புதின் பதவியை நீடிப்பார் என்று சொல்ல முடியாது. உலக பொருளியல் நெருக்கடியும் குறிப்பாக நடுக்கிழக்கு நாடுகளில், மிடில் ஈஸ்ட் நாடுகளில் நிலவக்கூடிய நிலைமையும் மோசமாகிற போது புதினுக்கு ரஷ்ய மக்களிடம் எதிர்ப்பு வளரும், போராட்டங்கள் வெடிக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
தியாகு, உங்களுடைய கருத்துகளுக்கு நன்றி. ஸோ எந்த மாதிரியான உலக அளவிலான ஒரு இம்பாக்டை இது கிரியேட் பண்ணும் அப்படின்னு அவர் தன்னுடைய கருத்தை பதிவிட்டிருக்கார் மனோஜ்.
கண்டிப்பாக ஒரு ரஷ்யாவில் அதிபர் தேர்தல் நடந்து அங்கே ஒரு அதிபர் பதவியேற்றிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம ஏன் இந்த இடத்துல விவாதிக்கணும் அப்படின்னா, மிகப்பெரிய நாடுகளில் அதிபராக புதிதாக தேர்ந்தெடுக்கப்படுறவங்க அடுத்த நாடுகளோட வெளியுறவு கொள்கைகளை என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் கடைபிடிப்பாங்க. குறிப்பாக திரு தியாகு சொன்னதை போல அமெரிக்காவினுடைய அதிபர் தேர்தல் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக உலக அளவில் பார்க்கப்படுகிறது. இது போன்ற ரஷ்யா மாதிரியான பெரு நாடுகளில் அதிபராக தேர்ந்தெடுக்கப்படுறவங்க மற்ற நாடுகளோட எப்படி இணக்கமாக செயல்படுவாங்க.
என்ன மாதிரியான வெளியுறவு கொள்கைகள்லாம் வெளிப்படுத்துவாங்க, இது தொடர்பாக அவங்க இனி வரக்கூடிய எதிர்காலத்தில் என்ன மாதிரியான முன்னெடுப்புகள்லாம் செய்வாங்க, இதனால் மற்ற நாடுகளுக்கு ஏதாவது இம்பேக்ட் இருக்குமா அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம யோசிக்க வேண்டியிருக்கிறது. புட்டின் இவ்வளவு ஆண்டு காலமாக அவருடைய அந்த செயல்பாடுகள் எல்லாம் உலக அளவில் பல்வேறு அரசியல் நோக்கர்கள்லாம் பார்த்துக்கிட்டு தான் வந்திருக்கிறாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் ஏதாவது புதிய விஷயங்களை அவர் முன்னெடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.